யுனெஸ்கோ அமைப்பு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்துள்ள மராட்டிய கோட்டைகளில் ஒன்று தமிழகத்தில் இருப்பது பெருமைக்குரிய செய்தி என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
மனதின் குரல் 124வது நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகியது. அதில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி தேசத்தின் வெற்றிகள், மக்களின் சாதனை நிகழ்வுகள் குறித்து உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது சுபான்ஷு சுக்லா விண்வெளி பயணத்தை நிறைவு செய்து திரும்பியிருப்பது குறித்து நாடெங்கிலும் பேசப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். சுபான்ஷு தரையை தொட்டபோது மக்கள் உற்சாகமடைந்தார்கள் என்றும் தேசம் பெருமிதம் அடைந்ததாக அவர் குறிப்பிட்டார். தேசத்தில் 5 ஆண்டுகளுக்கு முன்பாக 50க்கும் குறைவாக இருந்த விண்வெளி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இன்று 200க்கும் மேற்பட்டவையாக அதிகரித்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். சில நாட்களுக்கு முன்பாக நமது மாணவர்கள் சர்வதேச வேதியியல் ஒலிம்பியாட் போட்டிகளில் பதக்கம் வென்றார்கள். தேவேஷ் பங்கஜ், சந்தீப் குசி, தேவதத்த பிரியதர்ஷி, உஜ்வல் கேசரி ஆகிய நால்வரும் நாட்டிற்கு பெருமை சேர்த்ததாகவும் அவர் கூறினார். அடுத்த மாதம் மும்பையில் வானியல் மற்றும் வான் இயற்பியல் ஒலிம்பியாட் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. இதுவரை நடந்ததிலேயே மிகப்பெரிய ஒலிம்பியாட் போட்டியாக இது இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு வகையில் பார்த்தால் பாரதம் இப்போது ஒலிம்பிக் மற்றும் ஒலிம்பியாட் போட்டிகள் இரண்டிலுமே முன்னேறி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். யுனெஸ்கோ அமைப்பானது 12 மராட்டிய கோட்டைகளுக்கு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்திருக்கிறது. இவற்றில் 11 கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டிலும் இருப்பது குறித்த செய்தி பெருமைக்குரியது என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த கோட்டைகள் வெறும் கட்டடங்கள் அல்ல, இவை பாரத நாட்டின் ஆன்மா என்றும் ஒவ்வொரு கோட்டையின் வரலாற்றோடும் ஒரு புத்தகமே அடங்கியிருப்பதாகவும் ஒவ்வொரு கல்லும் ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வை பகிர்வதாகவும் அவர் கூறினார்.
यूनेस्को ने 12 मराठा किलों को
யுனெஸ்கோ அமைப்பானது 12 மராட்டிய கோட்டைகளுக்கு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்திருக்கின்றது. இவற்றிலே 11 கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டிலும் இருக்கின்றது. இந்த கோட்டைகள் வெறும் கட்டிடங்கள் அல்ல, இவை பாரத நாட்டின் ஆன்மா. பிரம்மாண்டமானவை, உயரமானவை, வெல்ல கடினமானவை. ஒவ்வொரு கோட்டையின் வரலாற்றோடும் ஒரு ஒரு புத்தகமே அடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு கல்லும் ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வுக்கு சான்று பகர்கிறது.
ஆகஸ்ட் 15 நமது சுதந்திர திருநாள். நாம் நமது சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவுபடுத்திக் கொள்வோம், அவர்களிடமிருந்து உள்ளெழுச்சி கொள்வோம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். 1905ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதியன்று சுதேசி இயக்கம் கைத்தறிக்கு புதிய உந்து சக்தியை அளித்துள்ளதாகவும் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதியோடு தேசிய கைத்தறி தினமாக நாம் கொண்டாட ஆரம்பித்து 10 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
इस साल 7 अगस्त को नेशनल हैंडलूम डे के 10 साल पूरे हो रहे हैं।
தேசம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதியை தேசிய கைத்தறி தினமாக கொண்டாடுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதியோடு தேசிய கைத்தறி தினமாக நாம் கொண்டாட ஆரம்பித்து 10 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. சுதந்திர போராட்ட காலத்தில் நமது கதர் பொருட்கள் எப்படி சுதந்திர போராட்டத்திற்கு புதிய பலத்தை அளித்தனவோ, அதேபோல இன்றும் கூட வளர்ச்சியடைந்த பாரதமாக ஆகும் திசையில் நாம் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கும் வேளையிலே ஜவுளித்துறையானது தேசத்தின் பலமாக உருவாக்கம் பெற்று வருகின்றது. இந்த பத்தாண்டுகளிலே தேசத்தின் பல்வேறு இடங்களில் இந்த துறையோடு இணைந்த லட்சக்கணக்கானவர்கள்தாம் வெற்றியின் பல படிகளை கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள்.
ஜவுளித்துறை மற்றும் ஆயத்த ஆடைகள் சந்தை வெகு விரைவாக முன்னேறி வருகிறது. இன்று பாரதத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட ஜவுளித்துறை ஸ்டார்ட் அப்புகள் செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். பல ஸ்டார்ட் அப்புகள் பாரதத்தின் கைத்தறி துணிகளின் அடையாளத்திற்கு உலகளாவிய உயரங்களை அளித்திருக்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார். 2047இல் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் பாதை தற்சார்பை கடந்து பயணிக்கிறது என்றும், உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் உணர்வுக்கு தற்சார்பு பாரதம்தான் மிகப்பெரிய ஆதாரம் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று கருதி மாலை நேர வகுப்புகளை தொடங்கியுள்ளதாக கூறினார். அதில் மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் கற்க தொடங்கியுள்ளதாகவும், தமிழ்ச்சுவடிகளை எவ்வாறு படிப்பது, எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகளை மணிமாறன் கற்பித்தார் என்றும், பல முயற்சிகளுக்கு பிறகு பல மாணவர்கள் இந்த முயற்சியில் தேர்ச்சி பெற்றுவிட்டார்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
मणि मारन जी, जो तमिलनाडु के तंजावुर से हैं।
தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் அவர்கள், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று அவர் கருதினார். ஆகையால் அவர் மாலை நேர வகுப்புகளை தொடங்கினார். அதிலே மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் அங்கே கற்கத் தொடங்கினார்கள். மணிமாறன் அவர்கள் தமிழ்ச் சுவடிகளை எவ்வாறு படிப்பது, புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகள் பற்றி கற்பித்தார். இன்று பல முயற்சிகளுக்கு பிறகு பல மாணவர்கள் இந்த வழிமுறையில் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். சில மாணவர்கள் இந்த சுவடிகளின் அடிப்படையில் பாரம்பரிய மருத்துவ முறை மீதான ஆய்வுகளையும் மேற்கொள்ள தொடங்கியிருக்கின்றார்கள். நண்பர்களே, இப்படிப்பட்ட முயற்சிகள் நாடெங்கிலும் நடைபெற்றால் நமது பண்டைய ஞானம் 4 சுவர்களுக்குள்ளே மட்டும் அடைந்து கிடக்காமல் புதிய தலைமுறையினருக்கு விழிப்பேற்படுத்தும் பணியை ஆற்றுமில்லையா?
மத்திய அரசு இந்த ஆண்டு வரவு செலவு திட்ட அறிக்கையில் ஞான பாரத இயக்கம் என்ற ஒரு வரலாற்று முன்னெடுப்பை அறிவித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இதன்படி பண்டைய சுவடிகள் டிஜிட்டல் மயமாக்கப்படும். பிறகு ஒரு தேசிய டிஜிட்டல் சேமிப்பகம் உருவாக்கப்பட்டு உலகெங்கிலும் இருந்தும் மாணவர்கள், ஆய்வாளர்கள் ஆகியோர் பாரதத்தின் ஞான பாரம்பரியத்தோடு தங்களை இணைத்துக் கொள்ள இயலும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். அஸ்ஸாம் காசிரங்கா தேசிய பூங்காவில் முதன்முறையாக புல்வெளி புள்ளினங்கள் கணக்கெடுப்பு நடைபெற்றது. இதன் காரணமாக பறவைகளில் 40க்கும் மேற்பட்ட புள்ளின வகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.